இந்தியாவில் ஏஐ புரட்சிக்கு எழுபத்தி ரெண்டு கோடி கூகுள் முதலீடு, அசத்த போகும் புதிய தொழில்நுட்பம். இந்தியாவை செயற்கை நுண்ணறிவு துறையின் உலகளாவிய மையமாக மாற்றும் நோக்கில் கூகுள் நிறுவனம் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சென்னை ஐஐடி உட்பட இந்தியாவின் நான்கு முக்கிய கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் ஏஐ மையங்கள் மேம்படுத்துவதற்காக சுமார் எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை வழங்கப்போவதாக கூகுள் நிறுவனம் அறிவித்துள்ளது. டெல்லியில் நடைபெற்ற லேப் டு இம்பேக்ட் என்ற முக்கிய நிகழ்வில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த விழாவில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானும் கலந்து கொண்டு இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு இது ஒரு மைல்கல் என பாராட்டியுள்ளார். இந்த நிதியுதவியானது பெங்களூரில் ஐஐஎஸ்ஸில் உள்ள டிஏஎன்யூஹெச், கான்பூரில் உள்ள ஐராவத் ரிசர்ச் ஃபவுண்டேஷன், சென்னை ஐஐடியில் உள்ள கல்விக்கான ஏஐ மையங்கள் மற்றும் ஐஐடி ரோப்பாரில் உள்ள ஏஎன்என்ஏஎம் டாட் ஏஐ ஆகிய நான்கு நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். இதன் மூலம் வேளாண்மை, நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் தொற்றா நோய்கள் கண்டறிதல் போன்ற மக்கள் நலன் சார்ந்த துறைகளில் விரிவான ஆய்வுகள் மேற்கொள்ள உள்ளன. குறிப்பாக சாதாரண மக்களும் ஏஐ தொழில்நுட்பத்தின் பயன்களை சென்றடையும் வகையில் இந்த ஆராய்ச்சி மையங்கள் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறையில் ஒரு பெரிய மாற்றத்தை கூகுள் முன்னெடுத்துள்ளது. கூகுளின் புகழ்பெற்ற மெட்ஜெம்மா மாதிரிகளை அடிப்படையாக கொண்டு இந்தியாவிற்கான பிரத்யேக மருத்துவ ஏஐ மாதிரிகளை உருவாக்க சுமார் மூன்று கோடியே முப்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தோல் நோய்கள் மற்றும் மருத்துவமனை புற நோயாளிகள் பிரிவு வகைப்பாட்டிற்கான ஏஐ கருவிகளை உருவாக்க அஜ்னா லென்ஸ் என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனம் எய்ம்ஸ் மருத்துவ நிபுணர்களுடன் இணைந்து பணியாற்ற உள்ளது. இந்த தொழில்நுட்பம் பயன்பாட்டிற்கு வரும்போது இந்தியாவின் மருத்துவ கட்டமைப்பு அடுத்த கட்டத்திற்கு உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.